Welcome to fun spot Brunei சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்புகள். இன்னைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னு சொல்கிறேன், வாங்க அப்படியே போகலாம்.
சனா எங்க போறீங்க? ஆ, மம்மியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு. நீ சொல்லல ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் இருக்காங்க, நான் பார்க்க போறேன் அப்படின்னு. கார்ல போனோம்னா உடனே கிளம்பிடுவான் ஒருத்தன், எங்க எதுனே கேட்க மாட்டான்.
ஆமாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம்னு சொல்கிறத விட அவங்க வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நானும் இந்த வாரம் இந்த வாரம்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கடைசியாக இன்னைக்கு வந்தாச்சு.
இதா இதுதான் தட்டிடுறதா? 18 நம்பர் 18. ரெண்டு சைக்கிள் இருக்கு, இந்த வீடா தான் இருக்கும். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா சொல்லுங்க, இங்க பாருங்க, நல்லா சொல்லுங்க. நீங்க பேசிட்டே இருக்கீங்கல்ல, சரிங்க.
ம். ஆ, இந்த வரேன் வரேன்ப்பா. ஆ.
வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க தாங்க, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டு.
ஆ வாங்கிட்டியா?
எனக்கு வாமிட்டிங்லாம் அதிகமாக இருந்ததுனால சமைக்க கூட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ கூட ஒரு ஃப்ரெண்டு எனக்கு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கூட நிறைய பேர் வந்து என்னை பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்டு யார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஃப்ரெண்டு இவங்க தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்மளை சாப்பிட்றதுக்காக தான் கூப்பிட்ருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நம்ம லஞ்சுக்கு வந்திருக்கோம்.
இருக்கீங்க எங்களுக்கு? இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கு. உங்க கிச்சன் நீட்டா வச்சிருக்கீங்க. ஆமா, எங்க கிச்சன்லாம் இப்ப என் ஹஸ்பண்ட் தான் குக் பண்றதுனால கொஞ்சம் ஒஸ்டா தான் இருக்கு. ஆமா, நீங்க நீட்டா வச்சிருக்கீங்க. வாங்க எல்லாருமே வந்துடுங்க சாப்பிடுறதுக்கு. நம்ம வரோன்றதுக்காக நிறைய இதுதோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்பெஷல்லாம் நிறைய இருக்கும் போல. சிக்கன் குழம்பு, இது என்ன சிக்கன்? சிக்கன் கிரேவி. பிரியாணி அங்க இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ, நல்லா இருக்கு.
சீரக சம்பா சிக்கன் பிரியாணி.
ஆ, இப்படிதான் இருக்கும். கலர்லாம் பர்ஃபெக்டா இருக்கு.
அப்படியா?
ம்.
நான் பயந்துட்டே காரம் எல்லாம் லெக் பீஸ் எல்லாம் உடஞ்சிருச்சு.
சீரக சம்பா பிரியாணி இப்படி தானே இருக்கும். கரெக்டா இருக்கு. குக்கர் தானே நல்லா இருக்கும். ம்.
அவ்வளோதான், சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இதை எடுத்துக்கிட்டேங்க.
நீளமா போய்கிட்டே இருக்கு.
ஓ, இதுல பால் ஊத்துனா நீங்க குடிப்பீங்களா பாயாசம்?
ஆ, பால் ஊத்தலாம்.
அப்ப காய்ச்சி ஊத்திக்கலாமா உள்ள ஊத்தவா?
இல்ல சும்மா ஊத்தி கொதிக்க விட்டுறலாம்ல.
காய்ச்சிட்டு இதுக்குள்ளவேவா?
ஆ, ஏ இது நல்லா குக் ஆயிடுச்சோ?
ஆமா, காய்ச்சிட்டு ஊத்திக்கலாமா?
அப்ப நான் தனியா ஊத்திக்கலாம் அப்படின்னா.
இதை காட்டாதீங்க, இது கொஞ்சம்
எல்லாமே நல்லா தான் பண்றீங்க, அப்புறம் என்ன காட்டாதீங்க.
எனக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ. அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you so much for inviting us.
பரவாயில்ல, ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டே இருக்கு, வரக்கு டைம் இல்ல.
Actual ஆமா, ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. இவங்க நம்மள ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தான் இப்போ வரோம் அப்போ வரோம்னு சொல்லிட்டு.
அதுக்குள்ள பாப்பா வந்துருச்சு.
ஆமா, பாப்பாவே வந்துரும் போல.
ஆமா, ஐயோ கத்தி திருப்பி கட் பண்றது கூட எனக்கு தெரியல.
முட்டை மசாலா பண்றாங்க.
ஆமா, முட்டை மசாலா.
எஸ். இல்ல இல்ல, அப்படிதான் இருக்கும்.
இங்கே பாருங்க, கன்சீவாக இருக்கும்போது தான் நிறைய சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியாக சாப்பிடணும். அதனால சாப்பிட்றத பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும்னு இன்னைக்கு எனக்காக நிறைய டிஷ் செஞ்சுருந்தாங்க. இப்போ வந்து பன்னீர் 65 செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த ஸ்மெல்லெல்லாம் அவ்வளோவா ஒத்துக்கலை. நான் வந்து சமையலே ரொம்ப ஷார்ட்டாக டக்குன்னு செஞ்சுட்டு முடிச்சிருவேன். அந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த டைம்ல வந்து நமக்கு இப்படி வாழை இலைலாம் போட்டு வகை வகையாக வந்து நமக்கு சமைச்சு போட்டு சாப்பிட சொல்றது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. எனக்கு வந்து இந்த டைம்ல இது கிடைக்காது. அதுக்காக மெனக்கெட்டு இவ்வளோ செஞ்சுருக்காங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னால் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லியாச்சு. நமக்கு இந்த ஃப்ரெண்டு வந்து நம்ம சேனலை வச்சு தான் அறிமுகம். என் மூஞ்சில பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் பல்பே எரியும். என்னால் இன்னும் அவ்வளோ சரியாலாம் சாப்பிட முடியல. அதனால கம்மி கம்மியாக வைங்கன்னு சொல்றேன். அவங்க அள்ளி வச்சுட்டு இருக்காங்க எல்லாத்தையும். சாப்பிட முடியுதோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி வந்து வெரைட்டியா பார்த்தே கண்ணால பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க.
டெக்கரேஷன்.
Thank you so much.
எத்தனை thank you.
போதும் போதும்.
போதுமா?
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு இருந்தோம் எல்லாரும். சனம் வந்து அவங்க பசங்க கூட விளையாடிட்டு இருந்தான். அவனும் வீட்டில் தனியாக தானே இருக்கான். அதனால இவங்க ரெண்டு பேரை பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறமா ஈவினிங் டீ எல்லாம் குடிச்சிட்டு தாங்க எங்களை அனுப்புனாங்க.
போதும் நிகேஷ், ஜீவா விளாடாத விளாடாத, ஸ்டாப் பண்ணு.
முகேஷ் வேகமா அடிக்கிறான்.
நான் வேகமா.
அப்புறம் எல்லாருக்கும் பாபாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏய், இவன் என்ன என்னைய?